Hi friends, welcome to R S All Rounder. இன்றைக்கி நம்மளோட யூடியூப் சேனலில் பருப்பு முருங்கைக்காய் சாம்பார் தாங்க செய்ய போகிறோம். மேக்ஸிமம் எல்லாருக்குமே முருங்கைக்கானா ரொம்பவே பிடிக்கும். அதுவும் பருப்பு கூட ஆட் பண்ணி செய்யும்போது டேஸ்ட்டு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளான ரெசிபி இது. இட்லி, தோசை, சாப்பாடு, சப்பாத்தி எல்லாத்துக்குமே ரொம்பவே ஆப்டாக இருக்குங்க. பிகினர்ஸ் கூட இந்த ரெசிபியை தாராளமாக ட்ரை பண்ணலாம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ வாங்க இந்த ரெசிபியை எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு நான் இன்றைக்கி குக்கரில் ஒரு நூற்றம்பது கிராம் துவரம் பருப்பை நல்லா வாஷ் பண்ணிட்டு எடுத்துருக்குறேங்க. அது கூடவே கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். இப்போ இது கூடவே ஒரு பத்து பல்லு பூண்டு சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறேன். இது கூடவே அரை டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். லாஸ்ட்டாக இது கூடவே ஒரு அஞ்சு தக்காளி பழம் கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிட்டேங்க. நீங்கள் எத்தனை பேருக்கு சாம்பார் வைக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். நான் ஒரு அஞ்சு விசில் விட்டு எடுத்துக்கிறேங்க. அஞ்சு விசிலே பருப்பு நல்லா வெந்துடும். இப்போ பருப்பு நம்ம நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். பாருங்க, அஞ்சு விசில் விட்டேன், பருப்பு நல்லா வெந்துருச்சு. தக்காளி மட்டும் லைட்டாக மேஷ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ குழம்பு தாளிச்சிடலாம். ஒரு அகலமான கடாயில் ரெண்டு டீஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கிட்டேன். எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. இப்போ இது கூடவே ஒரு டீஸ்பூன் கடுகு ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக மிளகு சீரகம் ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டு வரமிளகாய் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற முருங்கைக்காய் ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்னைக்கு மீடியம் சைஸ் காய் அஞ்சு காய் எடுத்துக்கிட்டேன். இது கூடவே கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கலாம். நம்ம ஆல்ரெடி பருப்பு வேக வைக்கும் போதே உப்பு ஆட் பண்ணியிருக்கிறோம். ஸோ பார்த்துக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே ஒரு டீஸ்பூன் சாம்பார் பொடி ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் உங்களோட காரத்துக்கேற்ப ஆட் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ காய் வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணியாச்சு. இப்போ காய் நம்ம நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். பாருங்க, காய் வந்துட்டு ஒரு முக்கால்வாசி வெந்துருச்சு. இப்போ நம்ம இது கூடவே கடைஞ்சி எடுத்துக்கிட்ட பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். பருப்பை ஃபுல்லாக ஆட் பண்ணியாச்சு. இப்போ இது கூடவே தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இந்த ஸ்டேஜ்லேயே டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு உப்பு காரம் ஆட் பண்ணிக்கோங்க. எங்களுக்கு உப்பு கொஞ்சம் பத்தலை, நாங்கள் கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கிட்டோம். சாம்பார் பொடியும் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கிறோம். ரெண்டு பீஸ் தேங்காய் தட்டி எடுத்துக்கிட்டோம், அதையும் ஆட் பண்ணிக்கிறோம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். தேங்காய் இது மாதிரி லைட்டாக தட்டி எடுத்து ஆட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாம். காய் இன்னும் கொஞ்சம் வேகணும். இந்த பருப்பு கூடயே சேர்ந்து இன்னும் ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் நல்லா வேகட்டும். குழம்பு லைட்டாக சுண்டி வந்துடும். இப்போ ஒரு பத்து நிமிஷம் நல்லா வேகட்டும். பாருங்கள், காய் நல்லா வெந்துருச்சு. குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் இந்த ஸ்டேஜ்லேயே ஆஃப் பண்ணுறதான ஆஃப் பண்ணிக்கலாம். இன்னும் கொஞ்சம் சுண்டை விட்டு எடுத்துக்கலாம் எடுத்துக்கலாம். இந்த சாம்பார் இட்லி, தோசை, சாப்பாடு, சப்பாத்தி எல்லாத்துக்குமே ரொம்பவே ஆப்டாக இருக்குங்க. ரொம்பவே குயிக்காக செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ குழம்பு இன்னும் கொஞ்சம் லைட்டாக சுண்டி வரட்டுங்க. அதுக்கப்புறம் நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம்.
பாருங்க, குழம்பு நான் இன்னும் கொஞ்சம் சுண்ட விட்டு எடுத்துக்கிட்டேன். நம்மளோட பருப்பு முருங்கைக்காய் சாம்பார் கம கமன்னு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் இந்த ஸ்டேஜ்லேயே ஆஃப் பண்ணுறதெல்லாம் ஆஃப் பண்ணிக்கலாம். இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் சுண்ட விட்டு எடுத்துக்கலாம் எடுத்துக்கலாங்க. டேஸ்ட் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். பிகினர்ஸ் கூட இந்த ரெசிபியை தாராளமாக ட்ரை பண்ணலாம். ஸோ மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்கள். இது மாதிரி simple recipes and lunch box recipes videos நம்மளோட சேனலில் ரெகுலராக அப்லோட் பண்ணுவோம். இது மாதிரி வீடியோஸ் வேணும்னா நம்மளோட R S All Rounder சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you friends, thanks for வாட்சிங்.